அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal next week new promo. இந்த இடத்துல ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்படி இருந்துட்டு ராகவ் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. மேலும் மேலும் என்னுடைய மனசை காயப்படுத்திட்டே இருக்காங்கன்ட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஆனால் எப்படியாச்சும் வந்து நான் எந்த தப்பும் பண்ணலைன்றதை நிரூபிச்சே ஆகணும். ஏன்னா தேவையில்லாத நான் தான் தப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னை அனாவசியமாக பேசி என் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் எந்த தப்பும் பண்ணலன்றதை கண்டிப்பாக இவங்களுக்கு நான் நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி அப்புறமா அணுக்கிட்ட வந்து, அதாவது அணு வந்து கன்சீவான விஷயத்த நினச்சி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஒருவேளை வந்து அந்த அபி சொன்ன மாதிரி உண்மையாகவே இவ கர்ப்பமாயிட்டாளா, இல்லை வேணும்னு என்கிட்ட போய் சொல்கிறாங்களா, இதெல்லாம் வச்சு பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது, இவ கர்ப்பமாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இல்லை இவ அப்படியெல்லாம் கர்ப்பமாக ஆயிருக்க கூடாதுன்றாங்க. அவள் கர்ப்பமாக சான்ஸே இல்லையே, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றும் சேரவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க கர்ப்பமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஏகப்பட்ட விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிறாங்க. இல்லை அப்படி எதுவும் நடக்கக்கூடாது கடவுளே, நீ எப்படியாச்சும் வந்து அதை நடக்காத மாதிரி பார்த்துக்கணுன்ட்டு வைத்தியம் மாதிரி அதே புலம்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் வராங்க சுந்தரி கிட்ட, ஏ சுந்தரி என்னாச்சு, எதுக்காக இப்படி இப்போ உன் பாட்டுக்கு வந்து பெனாத்திட்டு இருக்கேன்னு வாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. இங்கே பாரு பெனாத்தி பெனாத்தி பைத்தி மாதிரி ஆயிட போகிறது சரியான்றாங்க. அப்படியெல்லாம் பெனாத்திட்டு இருக்காது அப்படின்றாங்க. இங்கே பாருங்க அப்படியெல்லாம் நான் எதுவும் பெனாத்தல சரியா, நீங்கள் என்னை வந்து கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து போயிட்டாங்க. சுந்தரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.